இளவரசிகள் வீற்றிருந்த பல்லக்கை பொன்னியின் செல்வரின் குதிரை நெருங்கியது. சற்று பின்னால் குதிரையை நிறுத்திய வந்தியத்தேவன், ஜாக்கிரதை, இளவரசிகளின் அந்த பொல்லாத பல்லக்கு நம் சாது குதிரையை மோதிவிடப் போகிறது என்றான். கிட்டத்தட்ட அதே இடத்தில் முன்னொரு தடவை நந்தினியின் மூடு பல்லக்கின் மீது வந்தியத்தேவன் குதிரையை கொண்டு போய் மோதிவிட்டு குதிரையை பல்லக்கு மோதுகிறது என்று கூக்குரலிட்டது அவனுக்கு நினைவு வந்தது. அந்த சம்பவம் நடந்து ஆறு மாதம் கூட முழுமையாக ஆகவில்லை. ஆனால் இந்த சிறிய காலத்துக்குள் எத்தனை எத்தனை முக்கியமான நிகழ்ச்சிகள் நடந்தேறி விட்டன. குந்தவை வந்தியத்தேவனுடைய வார்த்தைகளினால் ஏற்பட்ட பூரிப்பை அடக்கிக் கொண்டு, தம்பி, உங்களை பார்த்தால் ஏதோ குதூகலமான விஷயத்தை பற்றி பேசிக்கொண்டு வருவதாக தோன்றுகிறதே, உங்களுடைய திருமுகங்கள் அவ்வளவு மகிழ்ச்சியுடன் விளங்குகின்றன என்றாள். அக்கா, குதூகலமான விஷயம் பற்றி தான் பேசிக்கொண்டு வந்தோம். ஆனால் அது உன் தோழி வானதிக்கு அவ்வளவு குதூகலம் தராது. என்னுடைய திருமண நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறதல்லவா? நான் காதல் கொண்டு மணந்து கொள்ள போகும் மங்கையை பார்த்து மகிழ்ந்தோம். அவளுடைய அழகை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம் என்றார் பொன்னியின் செல்வர். சற்று முன் பிரகாசமாக விளங்கிய இரு பெண்களின் முகங்களும் உடனே வாட்டமுற்றன. வானதி தலையை குனிந்து கொண்டாள். குந்தவையின் முகத்தில் கோபம், வியப்பு, சந்தேகம், ஆத்திரம் முதலிய வெவ்வேறு பாவங்கள் தோன்றி மறைந்தன. பொன்னியின் செல்வா, இது என்ன வெட்கமற்ற பேச்சு? இந்த பெண்ணின் மனதை வருத்தப்படுத்துவதில் உனக்கு என்ன சந்தோஷம் என்று கேட்டாள். வானதி தலையை நிமிர்த்தி குந்தவையை பார்த்து, அக்கா, இது என்ன வார்த்தை? எனக்கு எதற்காக வருத்தம் என்று கேட்டாள். ஒன்றுக்கும் மறுமொழி சொல்லாமல் பொன்னியின் செல்வர் புன்னகை பூத்த முகத்துடன் நிற்பதை கண்ட இளைய பிராட்டி, கொள்ளிடக்கரைக்கல்லவா போய் திரும்புகிறீர்கள்? அங்கே எந்த பெண்ணை பார்த்தீர்கள்? எந்த ஊர்? என்ன பெயர்? என்ன குலம் என்று கேட்டுக்கொண்டே போனாள். இப்போது வந்தியத்தேவன் குறுக்கிட்டு, தேவி, இளவரசர் மணக்கப் போகும் குலமகள் யாரையும் நாங்கள் பார்த்துவிட்டு வரவில்லை. இந்த பஞ்சநதி கரையில் பொலிந்து விளங்கும் நிலமகளைத்தான் நெடுகிலும் பார்த்து வியந்து கொண்டு வந்தோம். சோழவள நாட்டின் இயற்கை அழகுகளை பற்றி பேசிக்கொண்டும் வந்தோம். இளவரசர் இந்த அழகிய நாட்டின் சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொள்ளும் நாள் நெருங்கி வருகிறதல்லவா? இவர் இந்த நிலமங்கைகளின் மீது கொண்ட காதலை பற்றி தான் குறிப்பிட்டார். ஓஹோ, என் சகோதரனுக்கு இப்படியெல்லாம் விசித்திரமாக பேச முன்னெல்லாம் தெரிந்திருக்கவில்லை. அவனுக்கு தாங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள் போலிருக்கிறது என்றாள் குந்தவை. அருள்மொழிவர்மர் சிரித்துவிட்டு, நண்பரே, தங்களுக்கு நன்றாக வேண்டும். தங்களுடைய சிநேகத்துக்கு பிறகு எனக்கு தந்திர மந்திரம் எல்லாம் வந்திருக்கிறது என்று முன்னமே நான் சொல்லவில்லையா? என் தமக்கையாருக்கும் அவ்விதமே தோன்றியிருக்கிறது என்றார். இது என்ன வீண் பழி? தமக்கையும் தம்பியும் ஒத்து பேசி கொண்டது போல் ஒரே மாதிரி என் மீது குற்றம் சுமத்துகிறீர்களே என்றான் வந்தியத்தேவன். ஐயா, இன்னும் தங்கள் மீது பல குற்றங்கள் இருக்கின்றன. என் தம்பி சொல்லி இருக்க முடியாத குற்றங்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நடு சாலையில் நின்று சொல்ல முடியாது என்றாள் குந்தவை. இளவரசி, நான் சந்தேகித்தது சரியாய் போய்விட்டது. ஐயா, என்ன சந்தேகித்தீர்கள் என்று கேட்டாள் குந்தவை. இளவரசி, என்னை ஈழ நாட்டு படைக்கு சேனாதிபதியாக்கி அனுப்புவது என் குற்றங்களுக்காக எனக்கு நாடு கடத்தி தண்டனை விதிப்பதே ஆகும் என்று சந்தேகித்தேன். அக்கா, பார்த்தீர்களா, சோழ குலத்தாரின் நன்றி அறிதலில் இவருக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது என்று தெரிகிறது அல்லவா? தம்பி, நமக்கு இவரிடம் நன்றி சிறிதும் இல்லை என்பது உண்மைதான். அக்கா, இது என்ன நீங்களும் இப்படி சொல்லுகிறீர்களே? பொன்னியின் செல்வா, அந்நியர்கள் செய்யும் உதவிக்கு நன்றி செலுத்தலாம். நண்பர்களுக்குள் நன்றி எப்படி ஏற்படும்? திருவள்ளுவர் சொல்லியிருப்பது ஞாபகம் இல்லையா? உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நழுவிய உடையை எடுத்து கட்டிவிட்டதற்காக இடை கைக்கு நன்றி செலுத்த வேண்டுமா என்றாள் குந்தவை. இளவரசி, நன்றி செலுத்த வேண்டியதே இல்லை. தண்டனை விதிக்காமல் இருந்தால் அதுவே பெரிய நன்றியாகும். பொன்னியின் செல்வா, நீயும் சரி இவரும் சரி, ஒன்று நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இவரை எனக்கு உதவியாய் இருக்கும்படியாக நம் தமையன் வீர சொர்க்கம் எய்திய கரிகாலன் அனுப்பி வைத்தான். அந்த கடமையிலிருந்து இவரை நான் விடுதலை செய்து விடவில்லை என்றாள் குந்தவை. அக்கா, இவருக்கு விடுதலை தரவே வேண்டாம். ஆயுள் தண்டனையாகவே அளித்தாலும் எனக்கு சம்மதம்தான் என்றார் இளவரசர். அருள்மொழி, இலங்கையில் இவரால் எனக்கு ஆக வேண்டிய காரியங்கள் சில இருக்கின்றன என்றாள் குந்தவை. இளவரசி, போவதற்கு முன்னால் தங்களிடம் விடை பெற்று செல்வேன் என்றான் வந்தியத்தேவன். ஐயா, அப்படியானால் பழையாறைக்கு தாங்கள் வந்து என்னிடம் விடை பெறும்படி இருக்கும் என்றாள் குந்தவை பிராட்டி. அக்கா, இப்போது எங்கே புறப்பட்டீர்கள் என்று அருள்மொழிவர்மர் சிறிது வியப்புடன் கேட்டார். பொன்னியின் செல்வா, திருவையாறுக்கு போகிறோம். இன்று மார்கழி திருவாதிரை திருநாள் அல்லவா? செம்பியன் மாதேவியும் மதுராந்தகரும் பூங்குழலியும் காலையிலேயே சென்றார்கள். நீங்களும் வருகிறீர்களா என்றாள் குந்தவை. அக்கா, நாங்கள் இப்போது வரவில்லை. திருவையாறு நகருக்குள் போகக்கூடாதென்று தான் ஆற்றங்கரையோடு மேற்கே சென்று திரும்பி வந்தோம். பொன்னியின் செல்வா, அப்பர் பெருமான் திருவையாற்றில் கைலாசத்தையே கண்டு பரவசம் அடைந்தார். உங்களுக்கு அங்கே போகவே பிடிக்கவில்லை போலிருக்கிறது. ஒருவேளை நீங்களும் வீர வைஷ்ணவர்கள் ஆகிவிட்டீர்களா? அக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. திருவையாறு சென்றால் அப்பர் பெருமானை போலே அங்கே போக வேண்டும் என்பது என் எண்ணம். பொன்னியின் செல்வா, அப்பர் எப்படி சென்றார்? அக்கா, அவருடைய பாடலிலேயே சொல்லியிருக்கிறாரே, யாதும் சுவடுபடாமல் சென்றார். ஆடம்பரம் ஏதும் இல்லாமல், தாம் திருநாவுக்கரசர் என்பதை காட்டிக்கொள்ளாமல் பூஜைக்காக பூவும் நீரும் கொண்டு சென்ற அடியார் கூட்டத்தின் பின்னால் சென்றார். அதனால் திருவையாற்றில் கைலாசத்தையே அவர் காண முடிந்தது. நாம் அங்கே இந்த ராஜரீக ஆடம்பரங்களுடன் சென்றால் நாமும் இறைவனை தரிசிக்க முடியாது. ஜனங்களும் சுவாமி தரிசனத்தை மறந்துவிட்டு நம்மை சுற்றி சூழ்ந்து கொண்டு நிற்பார்கள். ஆமாம் ஆமாம், உன்னுடைய ஜாதக விசேஷம் அப்படி. உன்னை கண்டதும் மக்கள் சூழ்ந்து கொண்டு மன்னர் மன்னருக்கு ஜே, பொன்னியின் செல்வருக்கு ஜே என்று கோஷமிட தொடங்குவார்கள். ஆனால் எங்களுக்கு அவ்வளவு அபாயம் இல்லை. மேலும் நாங்கள் ஜனக்கூட்டத்துக்கு மத்தியில் போகவும் மாட்டோம். திருவாதிரை திருநாளுக்காக சுவாமி எழுந்தருளல் நடக்கும் போது திருவையாற்றிலுள்ள நம் அரண்மனை மேல் மாடத்தில் இருந்து ஐயாறுடைய இறைவனை தரிசித்து கொள்வோம். அக்கா, சரி, நீங்கள் போய் வாருங்கள். எப்போது தஞ்சைக்கு திரும்பி வருவீர்கள்? பொன்னியின் செல்வா, தஞ்சைக்கு இப்போது நாங்கள் திரும்ப போவதில்லை. திருவையாற்றிலிருந்து பழையாறை போகிறோம். என்ன, என்னுடைய மகுடாபிஷேகத்துக்கு இல்லாமலா போகிறீர்கள் என்றார் இளவரசர். பொன்னியின் செல்வா, உன்னுடைய மகுடாபிஷேக விழாவில் எனக்கும் வானதிக்கும் என்ன வேலை? அக்கா, தாங்கள் இல்லாமல் என்னுடைய பட்டாபிஷேகம் நடைபெறாது. பொன்னியின் செல்வா, எல்லாம் நடைபெறும். ஏன் நடைபெறாது? பட்டாபிஷேகத்துக்கு நாள் வைத்து கொடுத்தவர் யார்? ராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு நாள் பார்த்து சொன்னவரின் சன்னதியில் வந்தவர் அல்லவா? அக்கா, எனக்கு நாள் நட்சத்திரம் ஜோதிடம் மாருடம் எதிலும் நம்பிக்கை இல்லை. நம் கடமையை செய்யும் எல்லா நாளும் நல்ல நாள்தான். சோம்பலா இருக்கும் நாட்களே கெட்ட நாட்கள் என்றார் பொன்னியின் செல்வர். தம்பி, உன்னுடைய வாழ்நாட்கள் எல்லாம் அத்தகைய நல்ல நாட்களாகவே இருக்கட்டும். நாங்கள் சென்று ஐயார் அப்பரிடமும் அறம் வளர்த்த நாயகியிடமும் உனக்காக பிரார்த்தனை செய்கிறோம் என்றாள் குந்தவை. அக்கா, எனக்காக என்ன பிரார்த்தனை செய்ய போகிறீர்கள்? பொன்னியின் செல்வா, நிலமகள் மேல் நீ கொண்டிருக்கும் காதல் பூர்த்தியாகட்டும். உன் மகுடாபிஷேகம் மகிழ்ச்சியாக நடைபெறட்டும் என்று ஐயாறுடைய இறைவரிடம் பிரார்த்திக்கிறோம். உன் உள்ளம் சோழர் தொல்குடிக்கு உரிய அறவழியில் இருந்து விலகாமல் இருக்கட்டும் என்று அறம் வளர்த்த நாயகியின் சந்நிதியில் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அக்கா, அப்படியானால் நீங்கள் எனது பட்டாபிஷேகத்துக்கு நிச்சயமாக இருக்க போவதில்லையா? பொன்னியின் செல்வா, பழையாறையில் இருந்து மனக்கண்ணால் கண்டு மகிழ்கிறோம். அக்கா, தாங்கள் இந்த கொடும்பாளூர் கோமகளின் பிடிவாதத்துக்கு சப்பை கட்டு கட்டுகிறீர்கள். இவள் என்னுடன் சோழ சிங்காதனம் ஏறுவதற்கு மறுத்தால் உலகமே அஸ்தமித்து விடும் என்று எண்ணுகிறாள். இவளுடைய வீண் பிடிவாதம் விபரீதத்தில் முடிய போகிறது. இவளுக்கு பதிலாக சோழரின் சிங்காதனத்தில் வேறொரு பெண் அமர்ந்துவிட போகிறாள். அப்புறம் என் மீது குற்றம் சொல்லி பயன் ஒன்றும் இல்லை என்றார் இளவரசர். அக்கா, நான் இவர் மீது என்றும் குற்றம் சொன்னதில்லை. இனிமேலும் குற்றம் சொல்ல போவதில்லை என்றாள் கொடும்பாளூர் இளவரசி. வானதி, நீ சொன்னாலும் பயனில்லை. மண்ணாசை கொண்டவர்களின் காதில் வேறு எதுவும் ஏறாது என்றாள் குந்தவை. அக்கா, இந்த மண்ணாசையை என் மனதில் உண்டாக்கியவர் தாங்கள் தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். பெண்ணாய் பிறந்த தாங்களே இந்த அழகிய சோழ நாட்டை விட்டு போக மனம் வரவில்லை என்றும் அதற்காகவே கல்யாணம் செய்து கொள்ள போவதில்லை என்றும் பல முறை என்னிடம் சொன்னதில்லையா?
என்றார் அருள்மொழி. பொன்னியின் செல்வா, அப்போதெல்லாம் என் வார்த்தைகள் உன் காதில் ஏறவே இல்லை. உலகத்தில் இன்னும் எத்தனையோ அழகிய நாடுகள் இருக்கின்றன என்று சொல்லி வந்தாய். இந்த வாணர் குலத்து வீரரின் போதனைத்தான் உன்னை இப்படி நிலமகளின் மீது காதலன் ஆகிவிட்டது என்றாள் குந்தவை பிராட்டி. தெய்வமே, அந்த பழியும் என் மீது தானா விழ வேண்டும் என்றான் வந்தியத்தேவன். ஐயா, எவ்வளவோ பெரிய பயங்கரமான பழியை சுமந்தீர்களே, இந்த சிறிய பழிகளுக்கா பயந்துவிட போகிறீர்கள்? தம்பி, வெகு நேரம் பேசிக்கொண்டு இருந்துவிட்டோம். சுவாமி எழுந்தருளும் நேரம் நெருங்கிவிட்டது, போகிறோம் என்று கூறி குந்தவை சிவிகையாளர்களுக்கு சைகை செய்தாள். பல்லக்கு மேலே சென்றது. சிறிது நேரம் அங்கேயே நின்று பார்த்து கொண்டு இருந்துவிட்டு பொன்னியின் செல்வரும் வந்தியத்தேவரும் தஞ்சையை நோக்கி குதிரையை செலுத்தினார்கள். சற்று தூரம் சென்றதும் பக்கத்தில் நெருங்கி வந்து கொண்டிருந்த வந்தியத்தேவனை நோக்கி, நண்பரே, இந்த பெண்மணிகள் உண்மையில் சுவாமி தரிசனத்துக்கு போகிறதாக எனக்கு தோன்றவில்லை. குடந்தை ஜோதிடர் இப்போது திருவையாற்றுக்கு அருகில் குடி வந்து விட்டாராம். அவரை பார்த்து ஜோதிடம் கேட்பதற்காகவே போகிறார்கள். இளவரசே, குடந்தை ஜோதிடரை விட தாங்களே பெரிய ஜோதிடரா இருக்கிறீர்களே என்றான் வந்தியத்தேவன். குந்தவை தேவியும் வானதியும் திருவையாற்றில் இருந்த சோழ மாளிகை போய் சேர்ந்ததும் அங்கேயே பல்லக்கையும் பரிவாரங்களையும் நிறுத்தினார்கள். செம்பியன் மாதேவியும் அவருடைய மகனும் மருமகளும் கோயிலுக்கு சென்றிருப்பதை தெரிந்து கொண்டார்கள். தாங்களும் கோயிலுக்கு போவதாக மாளிகை காவலர்களிடம் சொல்லிவிட்டு ஒரே ஒரு வீரனை மட்டும் துணைக்கு அழைத்து கொண்டு ஜோதிடர் வீட்டை தேடி சென்றார்கள். குடந்தை ஜோதிடர் அங்கே வெள்ளத்தில் தமது வீடு அடித்து கொண்டு போகப்பட்ட பிறகு திருவையாற்றுக்கு வந்துவிட்டார். நகரில் கிழக்கு ஓரத்தில் காவேரி கரையில் சிறிய வீடு ஒன்று கட்டிக்கொண்டு அங்கே குடியிருக்க தொடங்கினார். இனிமேல் பழையாறை நகரை காட்டிலும் தஞ்சாவூர் அதிக முக்கியத்துவம் பெறலாம் என்று அவர் ஜோசியத்தின் மூலம் அறிந்து கொண்டதும் ஒருவேளை அவர் திருவையாற்றுக்கு வந்து குடியேறியதற்கு காரணமாயிருக்கலாம். ஜோசியர் வீட்டின் வாசற்படியில் அவர்கள் பிரவேசிக்கும் போதே உள்ளே இருந்து மிக இனிய மழலை குரலில், வாருங்கள் ஆடல் அரசிகளே வாருங்கள், நடன ராணிகளே வாருங்கள் என்று யாரோ வரவேற்றதை கேட்டு தேவிமார்கள் இருவரும் வியப்படைந்தார்கள். முன்னே ஒரு முரட்டு சீடனை காவல்காரனாக வைத்திருந்தவர் இப்போது இப்படி பரிந்து உபசரித்து அழைப்பதற்கு யாரை அமர்த்தியிருக்கிறார் என்ற எண்ணத்துடன் உள்ளே பிரவேசித்தார்கள். கூரையிலிருந்து தொங்கிய கூண்டில் அழகிய பச்சை கிளி ஒன்றை கண்டதும் அவர்களுடைய வியப்பு நீங்கியது. அந்த பச்சை கிளியும் தலையை இப்படியும் அப்படியும் அசைத்து குன்றிமணி போன்ற அதன் சிறிய கண்களால் அவர்களை உற்று பார்த்துவிட்டு மறுபடியும் வாருங்கள் ஆடல் அரசிகளே வாருங்கள் என்றது. கிளியின் குரலையும் பெண்மணிகளின் பாத சிலம்பின் ஒலியையும் கேட்டுவிட்டு ஜோதிடரும் உள்ளே இருந்து கூடத்துக்கு வந்தார். தேவிமார்களை பார்த்து திடுக்கிட்டவராய், வாருங்கள் தேவிமார்களே வாருங்கள், இந்த குடிசை இன்றைக்குத்தான் பாக்கியம் செய்தது என்றார். பச்சை கிளியும் தன் பவளவாயை திறந்து, இந்த குடிசை இன்றைக்குத்தான் பாக்கியம் செய்தது என்றது. ஜோதிடர் அதை பார்த்து, சற்று நேரம் சும்மா இரு, வாயை மூடிக்கொள் என்றார். ஜோதிடரே, அதை ஏன் கோபித்துக் கொள்கிறீர்கள்? வருகிறவர்களுக்கு நல்ல முறையில் தான் வரவேற்பு அளிக்கிறது. தினம் தினம் இங்கு பலர் வந்து இந்த குடிசையை இன்றைக்குத்தான் பாக்கியம் செய்த குடிசையாக செய்வார்கள் போலிருக்கிறது. அதிலும் இங்கே ராணிகளும் அரசிகளும் ஓயாமல் வந்து கொண்டிருப்பார்கள் போலிருக்கிறது என்றாள் இளைய பிராட்டி குந்தவை. வாருங்கள் நடன ராணிகளே, வாருங்கள் என்றது கிளி. ஜோதிடர் மறுபடியும் அதை அதட்டிவிட்டு, தேவிமார்களே, மன்னிக்க வேண்டும். திருஞான சம்பந்த பெருமான் இந்த திருவையாற்றுக்கு வந்திருந்த போது வீதி தோறும் ஆடல் அரங்குகளை கண்டார். அவற்றில் மங்கைமார்கள் நடனம் பயிலும் போது பாத சலங்கைகள் ஒலிப்பதை கேட்டார். அவருடைய தெய்வீக பாசுரங்களிலும் பாடியிருக்கிறார். அந்த நாளில் போலவே இன்றைக்கும் இந்த திருவையாற்றில் நடனக்கலை பயிலும் மங்கைமார்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அடிக்கடி ஜோதிடம் கேட்க இந்த குடிசையை தேடி வருகிறார்கள். அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று இந்த கிளிக்கு இவ்வாறு சொல்ல பழக்கி வைத்தேன். தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்றார். ஜோதிடரே, இன்றைக்கு அந்த ஆடல் அரசிகள் நடன ராணிகள் யாரையும் இங்கே காணவில்லையே என்றாள் குந்தவை. இளவரசி, இன்றைக்கு திருவாதிரை திருநாள். ஆகையால் ஆடலரசிகளும் நடன ராணிகளும் ஐயாற்று இறைவன் சந்நிதியில் பணி செய்ய போயிருப்பார்கள். ஆனால் உண்மை அரசிகளாகிய நீங்களே வந்துவிட்டீர்கள். இந்த குடிசை பாக்கியம் செய்தது, நான் பாக்கியம் செய்தவன் என்று பரவசமாக கூறினார் ஜோதிடர். பிறகு, இளவரசிகளே, தயவு செய்து அமருங்கள். இந்த ஏழையிடம் என்ன கேட்க வந்தீர்களோ அதை கேளுங்கள். தெரிந்த வரையில் சொல்கிறேன் என்றார். இளவரசிகள் இருவரும் உட்கார்ந்தார்கள். குந்தவை ஒரு முறை பெருமூச்சு விட்டு, ஜோதிடரே, எதை கேட்பது? இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஏதேனும் உண்மை இருக்கிறதா என்ற கேள்வியைத்தான் முதலில் கேட்க தோன்றுகிறது. இளவரசி, தாங்கள் இப்படி கேட்டால் நான் என்ன சொல்வது? நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஜோதிட சாஸ்திரம் உண்மை, நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அது பொய்தான் என்று கூறினார் ஜோதிடர். ஜோதிடரே, நான் ஜோதிட சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கை வைத்துத்தான் இருந்தேன். ஆனால் அந்த சாஸ்திரம்தான் என்னை கைவிட்டு விட்டதே. இளவரசி, எந்த விதத்தில் தங்களை கைவிட்டு விட்டது? ஜோதிடரே, தாங்கள் ஜோதிடம் பார்த்து சொன்னபடி எது நடந்திருக்கிறது? என் தமையன் இப்படி அகால மரணம் அடைவான் என்று நீர் எப்போதாவது என்னிடம் சொன்னீரா? இளவரசி, நான் சொல்லலாமா? தெரிந்திருந்தாலும் என் வாயை திறந்து சொல்லலாமா? சொல்லியிருந்தால் என்னையும் பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகளுடனே சேர்த்திருக்க மாட்டார்களா? ராஜ குடும்பங்களையும் ராஜாங்க காரியங்களையும் பற்றி ஏதோ பொதுப்படையாகத்தான் சொல்லலாம். கண்டம் இருக்கிறது, இடையூறு வருகிறது, கெட்ட கிரகம் பார்க்கிறது என்று சொல்வதே ஆபத்தானது. மேலும் ஆதித்த கரிகாலரின் ஜாதகம் என்னிடம் இல்லவும் இல்லை, அதை நான் பார்த்ததும் இல்லை என்றார் ஜோதிடர். ஜோதிடரே, நீங்கள் பார்த்திருந்தாலும் சொல்லியிருக்க மாட்டீர்கள். சொல்லியிருந்தாலும் அந்த விபத்தை தடுத்திருக்க முடியாது அல்லவா? தாயே, அது எப்படி முடியும்? நான் என்ன பிரம்மாவா? எழுதின எழுத்தை பிரம்மாவினால் தான் அழித்து எழுத முடியும். ஜோதிடரே, அப்படி என்றால் ஜோதிடம் பார்ப்பதில் என்ன பயன்? தாயே, இது என்ன இப்படி கேட்டீர்கள்? தங்களை போன்றவர்கள் ஜோதிடம் பார்க்காவிட்டால் என்னை போன்றவர்கள் பிழைப்பது எப்படி? இந்த ஏழையின் குடிசையில் ராஜகுமாரிகளின் பாதங்கள் படுவது தான் எப்படி என்றார் ஜோதிடர். இதை கேட்டு குந்தவை கலகலவென்று சிரித்து விட்டாள். வானதியின் முகத்திலும் புன்னகை அரும்பியது. ஜோதிடரே, இங்கே ஜோதிடம் கேட்க வருகிறவர்கள் எல்லோரிடமும் இப்படித்தான் சொல்வீர்களா என்று இளைய பிராட்டி கேட்டாள். இளவரசி, எல்லோரிடமும் இப்படி சொல்வேனா? கலைமகளும் திருமகளும் ஓர் உரு கொண்டு அவதரித்திருப்பதாக தங்களை பற்றி உலகமெல்லாம் புகழ் பரவி இருக்கிறது. அத்தகைய தங்களிடம் விவாதம் செய்து என்னால் சமாளிக்க முடியுமா? அதனாலே அவ்வாறு சொன்னேன். ஆனாலும் தாயே, நான் ஜோதிடம் பார்த்து சொல்லாததை வைத்துக் கொண்டு ஜோதிட சாஸ்திரத்தின் உண்மையை தாங்கள் முடிவு கட்டலாமா? சொன்னதை வைத்துக் கொண்டு அல்லவா முடிவு கட்ட வேண்டும்? பொன்னியின் செல்வரின் அதிர்ஷ்ட ஜாதகத்தை பற்றி சொன்னேன். இடையில் என்னென்னமோ நேர்ந்தது. கடைசியில் இந்த பூமண்டலத்தின் சக்கரவர்த்தியாகும் கட்டம் நெருங்கிவிட்டதல்லவா? பட்டாபிஷேகத்துக்கு கூட நாள் வைத்தாகி விட்டதாமே என்றார் ஜோதிடர். ஐயா, பொன்னியின் செல்வரின் பட்டாபிஷேகத்துக்கு நாள் பார்ப்பதற்கு தங்களிடம் யாரும் வரவில்லையா? இல்லை இளவரசி, அதற்கு அரண்மனை ஜோதிடர்கள் இருக்கிறார்களே. முதன் மந்திரி அனிருத்தரே ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லவர் ஆயிற்றே. ஜோதிடரே, ஆம், தை மாதம் ஏழாம் தேதி நாள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நல்ல நாள் தானா? தாயே, ரொம்ப நல்ல நாள். மிக நன்றாக ஆலோசித்து பார்த்துத்தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜோதிடரே, பட்டாபிஷேகத்துக்கு உகந்த நல்ல நாளாக இருக்கலாம். ஆனால் பட்டாபிஷேகம் அன்று நிச்சயமா நடக்குமா என்று அது சொல்லுங்கள். இளவரசி, இது என்ன கேள்வி? ஏன் நடக்காமல் போக வேண்டும்? ஜோதிடரே, ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேகத்துக்கு நல்ல நாளாக பார்த்து குறிப்பிட்டார்கள். ஆனால் அன்று அவருக்கு பட்டாபிஷேகம் நடக்காமல் போய்விடவில்லையா? தேவி, வெறும் பட்டாபிஷேகம் செய்து கொள்வதை காட்டிலும் கோடி மடங்கு பெருமை அன்று ஸ்ரீராமருக்கு ஏற்பட்டது. அதனாலேயே ராமாயணம் பிறந்தது. அந்த மாதிரி சந்தேகம் தங்களுக்கு ஏன் இப்போது ஏற்பட வேண்டும்? தாங்களே பட்டாபிஷேகம் அன்று நடைபெற கூடாது என்று விரும்புவதாக காண்கிறதே. ஜோதிடரே, தங்கள் யூகம் உண்மைதான். இளவரசி, பொன்னியின் செல்வர் சிங்காதனம் ஏறுவதில் தங்களை காட்டிலும் ஆனந்தமடைய கூடியவர் வேறு யாருமில்லை என்று அல்லவா உலகம் கருதுகிறது. ஜோதிடரே, நியாயமாக நான் அத்தகைய ஆனந்தம் அடைய வேண்டியவள்தான். ஆனால் இந்த கொடும்பாளூர் பெண்ணின் மூட பிடிவாதம் எனக்கு அதில் சந்தோஷம் இல்லாமல் செய்துவிட்டது. குடந்தையில் தங்கள் வீட்டில் இவள் செய்த சபதம் நினைவிருக்கிறதா? இளவரசி, சபதமா? அன்று பல விபரீத சம்பவங்கள் நிகழ்ந்தன. ஒன்றும் சரியாக நினைவில் இல்லை என்றார் ஜோதிடர். ஐயா, இவளிடம் பொறாமை கொண்ட ஓடக்கார பெண் பூங்குழலி ஏதோ சொன்னாள் என்பதற்காக இவள் ஒரு சபதம் செய்தாள். தன் உயிர் உள்ள வரையில் சிங்காதனம் ஏறுவதில்லை என்று கூறினாள். உயிர் போன பிறகு சிங்காதனம் ஏற முடியுமா? அத்தகைய விபரீதமான சபதத்தை கேட்டுவிட்டுத்தான் காவேரி தாய் கோபம் கொண்டு பொங்கி வந்து இவளை வெள்ளத்தோடு அடித்து கொண்டு போக பார்த்தாள் என்றாள் குந்தவை. தாயே, எனக்கு கூட நினைவு வருகிறது. அந்த சபதம் ஏதோ விளையாட்டு என்றல்லவா நினைத்தேன். ஜோதிடரே, அதுதான் இப்போது வினையாக முடிந்திருக்கிறது. இவள் சிங்காதனம் ஏறமாட்டாளாம். என் சகோதரனுடன் சிங்காதனம் ஏறி பட்ட மகிஷியாக விளங்குவதற்கு வேறு யாரையாவது அவன் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமா? இவள் அவனுடைய அரண்மனையில் பணிப்பெண்களோடு பெண்களாக இருந்து தொண்டு செய்து வருவாளாம். இதையெல்லாம் கேட்பதற்கே எனக்கு சகிக்கவில்லை. ஜோதிடரே, தாங்கள் இந்த பெண்ணை பற்றி கூறியது எல்லாம் நினைவிருக்கிறதா? ஜோதிடர் முகமலர்ச்சியுடன், இளவரசி, நன்றாக நினைவிருக்கிறது. நான் சேர்த்து வைத்திருந்த ஜோதிட நூல்களுடன் பல பல தேசங்களின் ராஜகுமாரர்கள் ராஜகுமாரிகளின் ஜாதகங்களையும் காவேரி தாய் கொண்டு போய்விட்டாள். ஆனால் இந்த பெண்ணரசியின் ஜாதகம் மட்டும் என் மனச்சுவடியில் படிந்திருக்கிறது. இவருடைய கையில் உள்ள ரேகைகள் என் கண் முன்னாலேயே நிற்கின்றன. இளவரசி, நான் கூறிய ஜோதிடத்தில் வேறு எது பலித்தாலும் பலிக்காவிட்டாலும் இவரை பற்றி நான் கூறியது பலிக்காமல் போகாது. ஜோதிடரே, இந்த பெண்ணை பற்றி என்ன சொன்னீர்கள் என்பது தங்களுக்கு இப்போது நினைவிருக்கிறதா? தாயே, நன்றாக நினைவிருக்கிறது. இவரை மணந்து கொள்ளும் பாக்கியசாலி திருமகளையும் நிலமகளையும் ஓருருவத்தில் மணந்து கொண்டவனாவான் என்று சொன்னேன். இந்த மாதரசியை பார்க்கும் பாக்கியத்துக்காக பல பல தேசங்களில் உள்ள பேரரசிமார்கள் தவம் கிடப்பார்கள் என்று கூறினேன். இவருடைய திருவயிற்றில் உதிக்கப் போகும் புதல்வன் பிறக்கும் போதே ஜெயக்கொடி நாட்டிக்கொண்டு பிறப்பான். அவன் போகும் இடமெல்லாம், அவன் பார்க்கும் இடமெல்லாம் வெற்றி என்று சொன்னேன். ஜோதிடரே, நீங்கள் இப்படி எல்லாம் சொல்ல சொல்ல என்னுடைய கவலைதான் அதிகமாகிறது. ஜோதிடர் சட்டென்று நிமிர்ந்து உட்கார்ந்து, இளவரசி, கவலையா? எதற்கு கவலை? சோழ சாம்ராஜ்யத்துக்கும் சோழர் குலத்துக்கும் கவலைப்பட வேண்டிய காலம் எல்லாம் போய்விட்டது. இன்றைக்கு ஒரு விசேஷ நாள் என்பது நினைவிருக்கிறதா? ஆம் ஜோதிடரே, இன்றைக்கு மார்கழி திருவாதிரை நாள், சிவனுக்கு உகந்த நாள் என்றாள் குந்தவை. இளவரசி, இது சோழர் குலத்துக்கும் உகந்த நாள், தெய்வ தமிழகத்துக்கும் உகந்த நாள். தாயே, இதை கேளுங்கள். இதே மார்கழி திருவாதிரையில் வருகிற ஆண்டுகளிலே ஒன்றில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. சங்கு சக்கரம் கையில் ஏந்தாமலே திருமாலின் அம்சமான குழந்தை ஒன்று உதிக்கப் போகிறது. அந்த குழந்தையின் மூலம் இந்த சோழ நாடு இதற்கு முன் என்றும் கண்டிராத மகோ உன்னதத்தை அடையப் போகிறது. ஆகா, இன்னும் என்னென்ன அதிசயங்கள் நடக்கப் போகின்றன. அவற்றை பார்க்க நான் ஒருவேளை உயிரோடு இருக்க மாட்டேன். தாங்கள் பார்த்து மகிழ்வதற்கு நீண்ட காலம் வாழ்வீர்கள். இப்படி ஜோதிடர் ஆவேசம் வந்தவர் போல் பேசி வருகையில் குந்தவையும் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருந்தாள். திடீரென்று ஏதோ சத்தம் கேட்டு இருவரும் திரும்பி பார்த்தார்கள். கூண்டில் இருந்த கிளி சடசடவென்று சிறகுகளை அடித்துக் கொண்டிருந்தது. அதன் மேல் தாவ முயன்று கொண்டிருந்த பூனையின் மீது வானதி ஓர் ஓலை சுவடியை எடுத்து எறிந்தாள். எறிந்துவிட்டு, அக்கா, ஜோதிட சாஸ்திரம் பயனுள்ளது தான். ஜோதிடர் சுவடியை கொண்டு தான் இந்த அழகான இனிய வார்த்தைகளை பேசும் கிளியை காப்பாற்ற முடிந்தது. இல்லாவிட்டால் அதன் சிறகுகளை பூனை இத்தனை நேரம் உதிர்த்து போட்டிருக்கும் என்றாள் வானதி.